ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் பேலியகொட பக்கம் போயிருந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொட்டிலங்க பாலத்துக்கிட்ட நின்றாச்சு. ஏன்னு சொல்லுங்க, அங்கே வந்து சரியான தண்ணி மட்டும் உயர்ந்திருக்கு பாருங்க. நான் 2 நாளைக்கு முதல் போகக்குள்ள இந்த மாதிரி இருக்கே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கழனி ஆறு நிறைஞ்சதால இங்கால தண்ணி நல்லாவே வந்து கொண்டிருக்கு பாருங்க. அதுவும் எவ்வளவு வேகமாக வந்து கொண்டிருக்குன்னு சொல்லி அந்த சைட்டில் இருக்கிற வீடுகள் எல்லாம் பாருங்க, அந்த பெல்கனி மட்டும் தண்ணி நிற்கிது. அவ்வளோத்துக்கு தண்ணி வந்துட்டு அந்த பக்கம் எல்லாம் ஒருத்தருமே இல்லை. இங்கால சைட்டில் பார்த்தீங்கன்னா கடைகள் இருக்கு, நிறைய கடைகள் இருக்கு. மண் கடை, சீமெந்து கடை, அந்த மாதிரி கடைகள் இருக்கு. அந்த கடைகளுக்குள்ள எல்லாமே தண்ணி போயிட்டு பாருங்க, இவ்வளவுக்கு தண்ணி போயிருக்குது. சரியான சேதமா தான் இருக்கு நண்பர்களே. பாத்தீங்களா, அந்த கடை பக்கம் யாருமே இல்லை. அதோட நாங்க அப்படியே பார்த்துக்கணும். அந்த கடைக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா வீடுகளும் இருக்கு, குடும்பங்களும் இருக்கு, நம்ம வீடுகள் எல்லாம் இருக்குது. அந்த பக்கம் எல்லாமே வெள்ளமாக தான் இருக்கு. கூடிய அளவு பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் உலர் உணவுகள் தான் கேட்டிருக்கணும். என்ன கிரீம் கிரேக்கர் பிஸ்கெட், சித்தா லேபன், நுழம்பு திரி, அந்த மாதிரி சாமான்கள் கேட்டிருக்கணும். இப்போ நாங்களும் கொஞ்சம் எங்களால் முடிஞ்சதை ரெடி பண்ணியிருக்கிறோம் கொண்டு போகிறதுக்கு. இப்போ நாங்கள் கொண்டு கொடுப்போம் மட்டும் தான் இருக்கேன் பாருங்க நண்பர்களே. அங்கே உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வெள்ளமாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த சைட்ல இருந்தெல்லாம் இந்த சைட் பக்கம் எல்லாமே தண்ணி தான். இங்கே இருந்து நான் இனி அங்காள பக்கம் பார்க்க போவோம்னு சொல்லி போனேன். இந்த தண்ணி கீழ் அந்த ரோட்டு கீழாலாம் நீ போய் அங்காள பக்கம் போகிற பக்கம் போய் பார்த்தா அந்த பக்கமும் சரியான வெள்ளமாக தான் இருக்குது. அங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக எல்லாமே சீமெந்து கடை, மண் கடை, அதுகள் தான் அங்காள பக்கமும் இருக்குது. அங்காலையும் வெள்ளமாக தான் இருக்குது நண்பர்களே. உண்மைக்கும் கடைக்காரங்களெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சீமெந்துகள் எல்லாம் தண்ணி பட்டா கட்டிப்பட்டிருந்தானே, அவ்வளோ அநியாயமாக போயிருக்கும் இல்லையா? அப்படியே எல்லாரும் வந்து வந்து கையை கட்டிக்கொண்டு நாடியில் கையை வச்சுக்கொண்டு பார்த்து கொண்டு நிற்கிறது தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃப்ளட்ஸ் இருக்குது, அது கீழே எல்லாம் தண்ணி தான். இந்த வெளியில வாரண்டா இந்த தண்ணிக்குள்ளாலாம் வரணும், தண்ணியை கடந்து தான் வரணும். உள்ளுக்கு போறண்டாலும் தண்ணியை கடந்து தான் போகணும், அந்த மாதிரி தான் இருக்குது பாருங்க. அப்படியே எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்து கொண்டு இங்கால பக்கம் வந்துட்டோம் நாங்கள். வார வழியில ஒவ்வொரு லேனுகள் இருக்குது தானே, ஒவ்வொரு லேனுகளுக்குள்ளேயும் வெள்ளம் தான். இந்த தண்ணிகள் போய் போய் அந்த ஒழுங்கு ஒழுங்கு மாதிரி இருக்கும், அதுக்கு எல்லாமே தண்ணியாக தான் இருக்குது. அப்படியே பார்த்து கொண்டு இப்போ நாங்கள் வந்து கொண்டிருக்கோம். இந்த ரோட்டு கரையில எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உள்ளுக்கு இருக்கிற குடும்பங்கள் கதிரைகளை போட்டு அந்த வாகனம் வச்சிருக்கிறார்கள், வாகனங்கள்ல அந்த மாதிரி கொண்டு வந்து இருக்கணும். அப்படி தான் எல்லாருமே இருக்கணும் இந்த சைட்ல எல்லாம். இங்கால வார வழியில வந்து சேதுவத்தி என்ற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வெள்ளமா இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கும் நேற்றும் கொஞ்சம் வெயில் அடிக்கிறபடியா இப்பதான் கொஞ்சம் சனங்கள் வெளியில வர வலிக்கிடுதுகள். நேற்றை விட இன்றைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் சனத்தை அங்கங்கே காணக்கூடிய மாதிரி இருக்கு நண்பர்களே. இந்த சேதுவத்தையில பாருங்க, அப்படியே உள்ளுக்கே முழுக்க தண்ணி தான் பாருங்க, என்ன மாதிரி இருக்குன்னு. இது எப்போ வடியும் என்ன ஆகுமென்று எங்களுக்கு தெரியல. ஆனா காவல்துறையினர் எல்லாருமே நிக்கணும், நிறைய பேர் எல்லாரும் வந்து வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கணும். உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்களும் போய் செய்யுங்க. ஒவ்வொருத்தருக்கும் சாப்பாடா இருக்கட்டும், உலர் உணவுகளா இருக்கட்டும், என்னென்ன செய்யுங்க. எங்களால் முடிஞ்சதை நாங்களும் செய்கிறோம். உங்களால் முடிஞ்சதை நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த நேரத்தில் உதவி செஞ்சு கை கொடுங்க எல்லாரும், சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.